ஓம் முருகா போற்றி. என் செல்லமே, உன் போராட்ட வாழ்க்கைக்கு ஒரு முடிவு வந்துவிட்டது. உன் மனம் மகிழும் நல்ல செய்தி உன்னை தேடி வரப்போகிறது. உன் உருக்கமான வேண்டுதல்களை நான் கேட்டேன். உன் பிரார்த்தனைகளை நிறைவேற்றித் தர அதை நான் தொடங்கிவிட்டேன். இதன் அறிகுறியாகத்தான் நல்ல செய்தி ஒன்று உன் செவியில் கேட்பாய். நான் ஒரு முறை வாக்கு கொடுத்து விட்டாலோ, உன் வீடு தேடி வந்து விட்டாலோ, அங்கு அன்னத்திற்கு குறை இருக்காது, செல்வத்திற்கு பஞ்சம் இருக்காது, அமைதியும் நிம்மதியும் வாழ்வில் பூத்து குலுங்கும். இல்லை என்ற சொற்களே இனி அவர்களிடம் இருக்காது. அப்படித்தான் இன்று நான் உன் வீட்டிற்கு வந்து இந்த நல்ல செய்தியை தெரிவிக்க வந்துள்ளேன். கூடிய விரைவில் நான் உன்னை உயர்ந்த இடத்திற்கு அழைத்துச் செல்லப் போகிறேன். உன் வாழ்வில் சோதனையை கொடுத்து பொறுமையை சோதிப்பேனே தவிர என்றும் வேதனையில் வீழ்த்த மாட்டேன். அனைவராலும் புறக்கணிக்கப்பட்டு இப்போது ஏமாந்து நின்று கொண்டிருக்கிறாய். தேவையில்லாமல் மனதை போட்டு வருத்தி கொள்ள வேண்டாம். நீ உன் வாழ்க்கையில் தத்தளித்து கொண்டிருக்கிறாய் என்பதை நிச்சயமாக நான் நன்கு அறிவேன். எந்த கஷ்டம் வந்தாலும் கவலைப்பட்டு விடாதே. உனக்கான மாற்றங்கள் நிச்சயமாக சீக்கிரமாகவே வரும். அதை பொறுத்திருந்து பார். இந்த உலகத்தில் குற்றம் சொல்ல ஆயிர காரணங்கள் இருக்கலாம். ஆனால் மன்னிக்கவும் மறக்கவும் ஒரே காரணம்தான், அன்பு. அன்பு மட்டும்தான் உன்னை குறை கூறும் ஒருவருக்கு உத்தமனாக இருக்கணும்னு நினைக்க வேண்டாம். உன்னை நம்பும் சிலருக்கு நல்ல மனிதனாக இருக்க விரும்பு. கடினமான இலக்கை நோக்கி பயணம் செய்யும்போது இடையில் நம்பிக்கை இழந்து நின்று விடாதே. ஏனென்றால் நீ எவ்வளவு தூரம் கடினமான பாதையை நீ கடந்து வந்திருக்கிறாய் என்று நீயே திரும்பி பார்க்கும்போது, இத்தனை தூரத்தை கடந்து வந்து விட்டோம், இன்னும் கொஞ்ச தூரம் தானே, கடந்து விட்டால் வெற்றி அடைந்து விடலாம் என்ற நம்பிக்கை உனக்குள் கண்டிப்பாக பிறக்கும். ஆகவேதான் சொல்கிறேன், நம்பிக்கைதான் வாழ்க்கை. வாழ்க்கை தங்கமே உனக்கானது. நிச்சயமாக எல்லாம் நல்லதுதான் நடக்கும். யார் என்ன வேண்டுமானாலும் செய்யட்டும், கடைசியில் வெற்றி பெறுவது இனி என்பதை ஒருபோதும் மறந்து விடாதே. உனக்கு கெடுதல் செய்ய ஆயிரம் பேர் வரலாம், ஆனால் உன்னை பாதுகாக்க இந்த முருகப்பெருமான் நான் மட்டும்தான் இருக்கிறேன். பிறருக்கு மருந்தாக இருப்பதை விட காயப்படுத்தாமல் இருப்பதே மிகச் சிறந்தது.
நடந்ததை நினைத்து கலங்க வேண்டாம். வருந்தி கொண்டிருக்காமல் என் பாதங்களில் நமஸ்கரித்து விட்டு உன் கடமைகளில் கவனம் செலுத்து. உனக்கு நல்லதை மட்டும் நான் நிச்சயமாக நடத்துவேன். நீ எந்த ஒரு செயலை செய்தாலும் என்னை நினைத்துக்கொள். இவ்விதமாக உன் ஆசை, கோபம், வெறுப்பு போன்ற எல்லாவற்றிலும் உள்ள விளைவுகள் நிச்சயமாக குறையத் தொடங்கும். உன் தீய பண்புகள் மறைந்து நல்ல பண்புகள் வளர்ந்து என்மேல் அன்பு எனும் தூய ஞானம் துளிரும். ஏன் இவ்வளவு சோதனையில் உள்ளாய்? உன் மனதில் இருப்பதை நான் அறிய மாட்டேனா என்று நினைத்தாயா? அனைத்தும் நன்மைக்குத்தான் நடக்கிறது. விரைவில் உனக்கான புதிய அத்தியாயம் தொடங்கும். உன் வாழ்வு சூரியனாக ஒளிரப் போகிறது. உன் சுமைகளுக்கு இந்த இரவு முடிவாக இருக்கட்டும். விடியும் போது உன் வாழ்வு சூரியனாக ஒளிரட்டும். துன்பங்களை கண்டு துவண்டு விடாதே. இன்பங்களை கொண்டு பெருமிதம் கொள்ளாதே. எதை நோக்கி பயணிக்கிறாயோ அதுவாகவே மாறிவிடு. இனி வரும் ஒவ்வொரு நாளும் வெற்றிக்கானதேதான். தொலைந்து போன நாட்களை எண்ணி வருந்தினால் இருக்கின்ற மீதி நாட்களும் தொலைந்து போய்விடும். ஆகவே உன் துன்பம் தீரும் என்பது சர்வ நிச்சயம். அதேபோல் புகழ்ச்சிக்கு மயங்கி மயங்கிவிடக்கூடாது. உன் தவறுகள் அதிகமாகும். இகழ்ச்சியை ஏற்றுக்கொள். உன் தவறுகளை நீ திருத்திக் கொள்வாய். நீ அறிவாளியாக இருந்தால் குழப்பம் வராது. துளி துணி உள்ளவனாக இருந்தால் அச்சம் வரவே வராது. உன் தூணாக உன் முருகப்பெருமான் நான் இருக்கிறேன். யாம் இருக்க பயம் ஏன் என் செல்லமே? அதேபோல்தான் நான் இன்னொன்று சொல்லட்டுமா? முடிந்து போன நிகழ்வுகளை மறந்துவிட கற்றுக்கொள். பள்ளத்தில் இருக்கிறோமே என்று பதற வேண்டாம். சொடக்கு போடும் நேரத்தில் உன்னை உச்சாணி கொம்புக்கு கொண்டு வந்து விடுவேன். குணம் உள்ளவர் கோபுரம் போல, பணம் உள்ளவர் கலசம் போல. கோபுரம் மீது கலசம் இருக்கும். கலசங்கள் மாற்றப்படலாம், ஆனால் கோபுரங்களை அசைக்க முடியாது. ஆகவே குணமே என்றும் நிலைத்திருக்கும். தெரிந்தே செய்யும் பாவங்கள் கங்கையிலும் போக போய் நீராடினாலும் போகாது, கண்ணீரிலும் கரையாது, மண்ணிலும் மறையாது. ஆகவே ஒருபோதும் பாவம் செய்ய வேண்டாம். உன் வாழ்வில் இருள் நீங்கி வெளிச்சம் தரும் நாள் வந்துவிட்டது. நீ மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய். மனதை அமைதியாக வைத்துக்கொள்ள பழகு. முடிந்த நிகழ்வுகளை எத்தனை காலம்தான் நினைத்து கொண்டே இருப்பாய்? உடனே மாற்றம் வராது, ஆனால் நிச்சயமாக ஒரு நாள் மாறும். அதுவரை நீ பொறுமையாகத்தான் இருக்க வேண்டும். நீ நினை நீ நினைத்து கூட பார்க்க முடியாத அளவு மகிழ்ச்சி உனக்காக காத்திருக்கிறது. உன்னை ஏமாற்ற பல பேர் காத்திருக்கிறார்கள்.
நீ கேட்பது இப்போது நிச்சயமாக கிடைக்கும். கிடைத்ததை நான் நிலைக்கச் செய்வேன். சாவி துருப்பிடித்து உதிர்ந்து போகும் முன் பூட்டை திறந்து விடு. இல்லையேல் உள்ளே இருப்பது தெரியாமலேயே வாழ்வு முடிந்துவிடும். அதிகம் நல்லவனாக இருக்க நினைக்க வேண்டாம், உன்னை நடிகன் என்று சொல்லிவிடுவார்கள். அதிகம் நல்லவனாக இருக்க நினைக்க வேண்டாம் என் செல்லமே, இந்த உலகம் உன்னை நடிகன் என்று சொல்லி விடுவார்கள். அதிக அன்போடு நடந்து கொள்ளாதே, அடிமையாக்கி விடுவார்கள். அதீத பொறுமையுடன் நடக்காதே, பைத்தியமாகும் வரை விடமாட்டார்கள். வெளிப்படையாக இருந்து விடாதே, பலர் உன்னை வெறுக்க நேரிடும். எல்லோரையும் நம்பிவிடாதே, ஏமாற்றப்பட பலர் காத்திருக்கிறார்கள். லட்சியமே முக்கியம். இலக்கு இல்லாமல் எதிலும் பயணிக்க வேண்டாம். உன் பயணம் வெறும் பாத யாத்திரை மட்டுமாக இருந்துவிட வேண்டாம். ஆம், உன் லட்சிய கனியை தொட்டுவிட பயணமாகத்தான் நிச்சயமாக இருக்க வேண்டும். நீ நினைத்ததெல்லாம் நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. ஆம், யாருக்குத்தான் இந்த உலகத்தில் கஷ்டங்கள் இல்லை? யாருக்குத்தான் துன்பங்கள் இல்லை? கர்ம பலன்களில் ஆதிக்க சூழ்நிலையில் நீ விரும்பிய எண்ணங்கள் அனைத்தும் தள்ளி போகும் சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறது. எனக்கு நீ ஆராதனை கூட செய்ய தேவையில்லை. அந்த ஆராதனை செய்யக்கூட பணம் இல்லையே என்று கலங்க வேண்டாம். காமம், குரோதம், லோபம், மோகம், மதம் ஆகிய கெட்ட குணங்களையே உன்னிடம் தட்சணையாக கேட்கிறேன். பணத்தை இல்லை என் செல்லமே. இந்த குணங்களை தட்சணையாக யார் எனக்கு கொடுக்கிறார்களோ அவர்களை விட்டு நான் ஒருபோதும் விலகுவதும் இல்லை. உனக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் என்னை நினைத்து பிரார்த்தனை செய். உனக்கு உன்னை நான் பார்த்து கொள்கிறேன். நீ விதைக்கும் நல்ல எண்ணங்களும் செயல்களும் கெட்டவைகளை அழித்து நிச்சயமாக உனக்கு ஜெயிக்கக்கூடிய சக்தி உனக்கு கிடைக்கும். ஆகவே தீயவர்கள் தற்போது நன்றாக இருப்பது போல் தோன்றத்தான் செய்யும். ஆனால் அவர்களின் கர்மகாலம் முடிந்து மிகவும் மோசமானதாகத்தான் இருக்கும். ஆகவே உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கத்தான் செய்யும். ஏனென்றால் உன் போராட்ட வாழ்க்கைக்கு ஒரு முடிவு வந்துவிட்டது. உன் மனம் மகிழும் நல்ல செய்தி உன்னை தேடி வரப்போகிறது. ஆம். ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.